மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to our show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல ரொம்பவே சூப்பரான, இன்ஃபர்மேட்டிவான, இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட ஷோல உங்களுக்கு பிடிச்ச என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒரு சில பேரை பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஏஜ் ஆனாலுமே அவங்களோட ஏஜ் வந்து அவங்களோட ஃபேஸ்ல தெரியாது, ரொம்பவே ஆக்டிவா ஜோஷாவே இருப்பாங்க. ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோகாசனம் அப்படின்னு நம்ம வந்து அடிச்சு பேசலாம். ஸோ அந்த அளவுக்கு யோகாக்குள்ள அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. இன்னைக்கு இவங்க என்ன யோகா சொல்லி தர போறாங்க, அதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து கட் எட் மக் மேரு வக்ராசனம். என்னடா என்னமோ சொல்கிறாங்கங்கிற மாதிரி இருக்கும். சமஸ்கிருதத்தில் இந்த மாதிரி இருக்குது. இது தனித்தனியாக நம்ம அப்படியே வந்து பிரிச்சுக்கலாம். கட் எட் மக் அப்படின்னா ஃபாஸ்ட் அப்படின்னு அர்த்தம். மேருனா நம்மளோட ஸ்பைனு, வக்ராசனானா ட்விஸ்ட் பண்ணுறது. இதுதான் கட் எட் மக் மேரு வக்ராசனா. இங்கிலீஷில் வந்து டைனமிக் ஸ்பைனல் ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த ஆசனாவோட பயிற்சி ஆசனங்கள் பார்த்துடலாம். பயிற்சி 1, தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வக்ராசனம் வந்து பண்ணிக்கலாம். காலை வந்து வலது காலை வந்து மடிச்சு வச்சுக்கோங்க. வலது கால் மடிச்சு வச்சுக்கிறதுனால வலது கையை வந்து பின்னாடி வச்சிருங்க. நல்லா உங்க முதுகு தண்டு நல்லா நிமித்திட்டு நல்லா இப்படி முறுக்கணும். அதுக்கப்புறம் இடது கையை மடக்கிட்டு இந்த காலை தாண்டி வரும். இந்த காலை தாண்டி வந்து நல்லா இப்படி தள்ளணும். தள்ளிட்டு உங்களோட இங்கே இந்த பெருவிரலை பிடிங்க. அப்படி இல்லைன்னா இந்த முட்டியை வந்து பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எங்கே வருதோ அப்படி பிடிங்க. அப்படி நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு இப்படி வலது பக்கமாக இப்படி திரும்பிக்கோங்க. இந்த கால் வந்து டோ வந்து பாயிண்ட் பண்ணுங்க. இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் பண்ணிக்கலாம். இடது காலை மடித்து வச்சுக்கோங்க. அதனால இடது கையை பின்னோக்கி இப்படி வச்சிடுறோம். வலது கையை மடக்கிட்டு இந்த காலை தாண்டி நல்லா இப்படி தள்ளுறோம். நீங்கள் இப்படி முறுக்கும் போது என்ன ஆகணும்னா உங்கள் பாதி வயிறு வந்து இப்படி வெளியில் வரணும். வெளியில் வந்தால் தான் அந்த முறுங்கு தன்மை வந்து ஏற்படும். கை இப்படி வச்சு நல்லா இப்படி திரும்பணும். திரும்பிட்டு அதுக்கப்புறம் இந்த கையை இப்படி பிடிச்சிக்கோங்க. வலது காலை வந்து டோ இப்படி பாயிண்ட் பண்ணிக்கோங்க. நல்ல மார்பு பகுதியை விரிச்சிட்டு இடது பக்கமாக திரும்பி பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10.
தளர்த்திக்கலாம். தலையை மட்டும் ஃபஸ்ட்டு திருப்பங்க. அதுக்கப்புறம் கையெல்லாம் எடுத்துருங்க. கையை தளர்த்திக்கோங்க, காலை தளர்த்திக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது பயிற்சி ஆசனம் 2 பண்ணலாம். ஒன்றும் இல்லை, என்னன்னா இந்த ஆசனம் பண்ணும் போது நம்மளோட அப்பர் பாடி, இந்த மேல் பகுதி வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு அந்த முறுக்குத்தன்மை ஏற்படணும். அதுக்காக வந்து நம்ம இந்த ஆசனாஸ்லாம் பண்ணுறோம். இப்போது அப்படியே உட்காந்துட்டு இந்த கையை வந்து ரெண்டு கையுமே இப்படி பின்னாடி வச்சுட்டு நல்லா வந்து இப்படி வரணும். இந்த எல்போ இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நல்லா இப்படி கீழே வரணும். சில வினாடிகள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் வந்து செய்ய போகிறோம். கையை வந்து நல்லா இப்படி பின்னோக்கி இப்படி வச்சிடுறோம். வச்சுட்டு உங்கள் ஸ்பைனை நல்லா நீட்டிட்டு அப்படியே வந்து இப்படி கீழே குனிய போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து பயிற்சி ஆசனம் 3 வந்து பண்ண போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு இந்த ஆங்கிளில் சொல்கிறேன். காலை நீட்டி வச்சுக்கோங்க. தண்டாசனா. இது வந்து ஒவ்வொரு காலாக வந்து விரிக்க போகிறோம். உங்களால் எவ்வளோ விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விரித்து வச்சுக்கோங்க. டோஸ் வந்து நல்லா மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கணும். இப்படி உட்காந்துக்கோங்க. இப்போ வந்து கையை, இடது கையை வலது முட்டியில் இப்படி வச்சுட்டு இந்த கையை வந்து பின்னாடி இப்படி வைக்கிறோம். நல்லா உங்கள் ஸ்பைன் இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி நல்லா இப்படி திருப்பணும். அதே மாதிரி இப்போது இடது பக்கம் இது அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டே வரலாம். 2 3 4 5. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அது உடனே அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் வந்து இந்த பக்கம் பண்ணலாம். ஏன்னா சில பேருக்கு வந்து உடனே உடனே பண்ணும்போது தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து அப்படியே நின்றுட்டு கொஞ்சம் ஃபியூ செகண்ட்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த பக்கம் பண்ணலாம். ஓகே, இப்போ 3 பயிற்சி ஆசனங்கள் முடிஞ்சிச்சு. இப்போ ஆசனாக்கு போயிடலாம். கட் எட் பாக் மேரு வக்ராசனா. இந்த அதே மாதிரி காலை விரிச்சுக்கோங்க. இப்போது இடது காலில் வந்து வலது கையை வந்து இப்படி வைக்க போகிறோம். லைட்டாக இப்படி டச் பண்ணால் போதும். இப்படி வச்சுட்டு இடது கையை இப்படி பின்னாடி வந்து நீட்ட போகிறோம். நீட்டிட்டு உங்கள் உடம்ப வந்து நல்லா முறுக்கணும். நல்லா முறுக்கிட்டு பின்னாடி வந்து அந்த கையை வந்து நீட்டுறோம் இல்லையா, இடது கையை, அதை வந்து நீங்கள் பார்க்கணும். வச்சுட்டு இப்படி பார்க்க போகிறோம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இந்த வலது பக்கம் பண்ணிடலாம். வலது கால் கிட்ட இடது கையை வந்து இப்படி வச்சுக்கோங்க. வலது கையை பின்னோக்கி இப்படி வைங்க. வச்சுட்டு அந்த பக்கம் அப்படியே பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். காலை தளர்த்திக்கலாம். இது கட் எட் மக் மேரு வக்ராசனா. கட் எட் மக் மேரு வக்ராசனா எப்படி பண்ணணும்னு பார்த்தோம். அதோட பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதை வந்து நம்மளோட ஸ்பைன் வந்து நல்லா முறுக்கு தன்மை வந்து ஏற்படணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நிறைய இது இருக்குது. இந்த பயிற்சி ஆசனங்களை வந்து ஒரு சிலது உங்களுக்கு சொன்னேன். எப்படி நிறைய ஆசனங்கள்லாம் இருக்கும், அதே மாதிரி நிறைய பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து இருக்குது. அதை வந்து நம்ம பண்ணிட்டு நம்மளோட ஸ்பைன் நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக வச்சுருந்தோம்னா வந்து இந்த ஆசனம் வந்து தாராளமாக செய்யலாம். ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லைனாலும் இந்த ஆசனா பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து முதுகு தண்டு வந்து நல்லாவே ஸ்பைன் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து யாருக்கு யாருக்கு உபயோகமாக இருக்கும், அப்படி யாருக்கு வந்து நல்லது, நிறைய பயன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மெனப்பாஸ் லேடிஸ்க்கு வந்து மெனப்பாஸ் இருந்தாலும் சரி, மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம்ஸ் இருக்கு இல்லையா, இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும், அவங்களுக்கு வந்து தள்ளி தள்ளி போகும் பீரியட்ஸ். ஸோ அவங்களாம் இது தாராளமாக செய்யலாம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்பு மேல் பகுதி இந்த அப்பர் பாடியை மட்டும் நம்ம முறுக்கிறதுனால வந்து நல்லா யூட்ரஸ்க்கு வந்து நல்லா வந்து வேலை ஆக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இப்போது டயபெட்டிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து நல்லா பேன்க்ரியாஸ் வந்து நல்லாவே முறுக்கும். முறுக்கிறதால என்ன ஆகும், அதோட ஹார்மோன்ஸ் வந்து இன்சுலின்லேயே வந்து நல்லாவே சுரக்கும். அதனால் வந்து உங்களுக்கு டயபெட்டிஸ் ப்ராப்ளமும் வந்து சரியாகும். இதுல இருந்து நிறைய நிறைய பேருக்கு நிறைய பலன்கள் இருக்குது. நான் ஒரு சிலர் தான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து மாற்று ஆசனமும் செஞ்சுருங்க. இப்போ வலது பக்கம் செஞ்சிங்கன்னா இடது பக்கம் அந்த மாதிரி செஞ்சுருங்க. இந்த மாதிரி செய்யும் போது கரெக்டாக வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த ஆசனங்களோட முழு பயன்களை வந்து நீங்கள் வந்து பெறலாம். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை.
மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாதுன்னு சொல்றதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க, எல்லாமே நம்மளால சாத்தியமாகும். ஸோ இங்கிலீஷ் பேசணும் அப்படிங்கிறது கனவா மட்டுமே இருக்கு, அதை எப்படி நனவாக்குறது தெரியல அப்படிங்கிறது பல பேரோட கேள்வியாவே இருந்துட்டு வருது. ஸோ அந்த ஒரு கேள்விக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட் முற்றுப்புள்ளி வச்சாச்சு. எவ்வளோ ஈஸியா இங்கிலீஷ் கத்துக்க முடியும் அப்படிங்கறது பாருங்க.
English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் நம்ம எவ்ரிடே லைஃப்பில் அன்றாடம் நாம் பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை ஆங்கிலத்தில் எப்படி அமைத்து பேசுவது என்பதை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் அப்படிங்கிற இந்த வேர்டை வச்சுக்கிட்டு மேக்சிமம் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் எப்படி அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வந்தோம். அதில் he fell on the ground, he fell upon the ground. இது ரெண்டுக்கும் ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இருக்கு. ஆனால் பெரிய வித்தியாசம்னு கூட நம்ம அதை சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறத உங்களை யோசிச்சு வைக்க சொன்னேன், நீங்கள் யோசிச்சு வச்சிங்களா? He fell on the ground, அவர் வந்து கிரவுண்டில் விழுந்துட்டாரு. He fell upon the ground, இதுவும் கிரவுண்டில் விழுகிறது தான். He fell upon the ground அப்படின்னா கிரவுண்டில் விழுந்து அவரை இறந்துட்டாருன்னு அர்த்தம். He fell upon the ground means he lost his life. Lost his life. ஒன்றுமே இல்லைங்க, சின்னதாக ஒரு அப்பான் அப்படின்னு போட்டிங்கனாலே அவரை இறந்துட்டாருன்னு அர்த்தம். He lost his life. கிரவுண்டில் கீழே விழுந்து அவரை இறந்துட்டாரு. He fell on the ground அப்படின்னீங்கன்னா கிரவுண்டில் விழுந்தாரு, ஆனால் உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. He survived himself. உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. கிரவுண்டில் அவர் சாதாரணமாக விழுந்துட்டார், அவ்வளோதான். He fell on the ground, சாதாரணமாக ஒரு கிரவுண்டில் விழுந்துட்டாரு. He fell upon the ground, upon போட்டிங்க அப்படின்னாலே அந்த இடத்துல அவரை he lost his life அப்படிங்கிற ஒரு மீனிங் வந்துடும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த கிரவுண்ட் அப்படிங்கிறத இந்த வார்த்தையை பயன்படுத்தி he fell on the ground அப்படின்னா என்ன, he fell upon the ground அப்படின்னா என்ன அப்படிங்கிற டிஃபரன்ஸ் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா? He fell on the ground அப்படின்னா ஒரு கிரவுண்டில் சாதாரணமாக விழுந்துட்டாரு.
தடுக்கி விழுந்துட்டாரு, உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. He fell upon the ground அப்படின்னா அவரை he lost his life, விழுந்து உயிரே போயிடுச்சு. ஸோ இந்த அப்பான் பயன்படுத்தும் போது நீங்கள் you should be very careful. Present continuous நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சி, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்கள், நீங்கள் பேசும்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய வினைகள், செயல்கள், actions, the actions which are taking place now at the time of speaking. What are you doing now? Hey, what are you doing now? கேட்குறோம் இல்லையா? ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன செஞ்சிட்டு இருக்க? கண்டினியூஸ் டென்ஸ். இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ரைட் now சொல்றோம் இல்லையா? ரைட் now, right now அப்படின்னா இப்போ, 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 இந்த சமயத்தில். Right now. What are you doing now? Right now we are having dinner. What are you doing now? நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன செய்து கொண்டு இருக்கிறாய், கொண்டு இருக்கிறாய். What are you doing now? Right now we are having dinner. Right now. ரைட்னா sir right sir, வலது சார் அப்படி இல்லை. ரைட் now அப்படிங்கிறது இப்பொழுது, அதுக்கு now. Right now அப்படின்னு நம்ம சொல்றோம். ரைட் now sir, இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேட்குறீங்களா சார்? இப்போ right now we are having dinner, நாங்கள் டின்னர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். So this is continuous tense. Dinner சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். Right now we are having dinner.
We are feeling excited. Right now we are feeling excited. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. Right now we are feeling excited. So present continuous tense நீங்கள் பயன்படுத்தும் போது you are using the expression right now, now, right now, at the moment, now, right now, at the moment, at present, at this moment. So present continuous tenseல நம்ம பயன்படுத்தக்கூடிய expressions now, இப்போ எல்லாமே ஒரே மீனிங் தான். Now, right now, at the moment, at present, at this moment. இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறத நீங்க சொல்றதுக்காக all these expressions are used in the present continuous. தொடர் வாக்கியங்கள்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய சென்டென்சஸ், ஃப்ரேசஸ், இதை பயன்படுத்தி நீங்க சென்டென்சஸ் எழுதி வைக்கிறீங்களா, திங்க் பண்ணி வைக்கிறீங்களா, யோசிச்சு வைக்கிறீங்களா? At present, now, right now, at the moment, இதெல்லாம் பயன்படுத்தி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷனில் பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம கடல் கடையில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். எனக்கு இந்த சீஹார்ஸ் எல்லாம் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த மாதிரியான ரசிகர்களா நீங்க இருந்தீங்கன்னா பெகமி சீஹார்ஸ் அப்படின்றத கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பெகமி சீஹார்ஸை பொறுத்த வரைக்குமே எல்லாம் கடல் கடையில சுத்தி பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனா இது மட்டும் இதுதான் என்னுடைய உலகம் அப்படின்னு சொல்லி ஒரே இடத்த சுத்திக்கிட்டே இருக்குமா. ஸோ அதனால பெகமி சீஹார்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்நாளில் நம்மளுடைய ஒரு பிளேட்டு சைஸ் அளவுக்கு தான் அது மூவ் பண்ணியிருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஸோ அதனால அந்த பெகமி சீஹார்ஸ் எங்கே பிறக்குதோ அந்த இடத்துக்கு பக்கத்தில் அது போலவே ஒரு செடி இருக்கும் இல்லையா, அது அப்படியே சுற்றி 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 அதுக்குள்ளேயே தான் கிடக்கும். அங்கே கிடைக்கக்கூடிய உணவையே சாப்பிட்டுட்டு இருக்கும். அதோடைய வாழ்நாளில் ஒரு சின்ன மூமெண்ட் மட்டும் தான் பண்ணணும்னு சொல்கிறாங்க. பேரட் ஃபிஷ், அதாவது கிளிப்பறவை, இது என்ன பண்ணும் அப்படின்னா தனக்கு மேலே ஒரு வளையத்தை ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க.
எதற்குன்னா அதுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா சடனாக அதோட வளையத்தை ஏற்படுத்திடும். அப்போதான் அதோடைய ப்ரொடெக்டர்ஸ் கிட்ட இருந்து அது பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு அதுக்கும் ஃபீலாக இருக்கும். நிஜமாவே அது ப்ரிடேட்டர்ஸ் கிட்ட இருந்து பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அதனால ரொம்ப ப்ரொடெக்டிவாக தூங்குறதுலேயே ரொம்ப ப்ரொடெக்டிவாக தூங்குறது அப்படின்னா அது வந்து பேரட் ஃபிஷ் தான். பாக்ஸ் ஃபிஷ், இந்த ஃபிஷ் பாருங்களேன், பயங்கரமான க்ரீச்சராக இருக்குங்க. பிங் மிங் அப்படின்னு அவள் அழுத்துற மாதிரி அதோடைய உடல்ல எங்கேயுமே போன்ஸ் இருக்காது. அதோடைய கிட்டத்தட்ட ஒரு 3-2 ஹோல்ஸ் மட்டும் இருக்கும். எதுக்குன்னா 2 ஃபார் கண்ணு, 1 ஃபார் மூக்கு, இன்னொன்று ஃபார் செதில் அப்படின்னு சொல்லி. பட் வேற எங்கேயுமே அதோடைய இடங்கள்ல ஹோல்ஸ்ன்றதை பார்க்கவே முடியாது. ப்ளஸ் அதுக்கு போன்ஸும் கிடையாது. பேரு தான் பாக்ஸ் ஃபிஷ். பாராசிட்டிக் இஸ்பாட்ஸ், இதை பொறுத்த வரைக்கும் நம்ம நிஜமாவே அதை பாராட்டணுங்க. இப்போ ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு நாக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு இடத்துல கட்டாக இருக்கும் இல்லையா, அறுபட்டிருக்கும் இல்லையா, அப்படி இருக்கும்போது இந்த பாராசிட்டிக் இஸ்பாட்ஸ்லாம் என்ன பண்ணும்னா அதோடைய செதில்கள் வழியா போய் நாக்குல போய் பிளேஸ் ஆயிருமா, இல்லை நாக்கு இருக்கக்கூடிய இடத்துல பிளேஸ் ஆகி நாக்கு அது வேலை செய்யும்னு சொல்றாங்க. அதற்கு ருசி கொடுக்கறதுக்கு, சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த மீனுக்கு ஒரு நாக்காவே செயல்படுமா இந்த பாராசிட்டிக் இஸ்பாட்ஸ் எல்லாம். ஆஹா, எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஷார்க்ஸ் எப்பவுமே ரொம்ப அலர்ட்டாக இருக்கும். அது தூங்கிட்டு தானே இருக்கு, என்ன பண்ண போகுது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அது முட்டாள்தனம். இல்லை அது பார்த்துட்டு இருக்கு நம்ம எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கனாலும் முட்டாள்தனம். என்ன காரணம் தெரியுமா? ஷார்க்ஸ் நல்லாவே தூங்கும், ஆனால் அது கண்ணை மட்டும் மூடவே மூடாது, அலர்ட்டாக இருக்கும். ஆனால் அசைவுகளை அதால் உணர முடியுமே தவிர்த்து அது தூக்கத்துலேருந்து எந்திரிக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். அது அதோடைய ஷார்க் வேரியண்ட்டை பொறுத்து இருக்குது. இன்னொரு விஷயம் தெரியுங்களா? டைகர் ஷார்க், அதே மாதிரி புல் ஷார்க், இந்த ரெண்டு கிட்டையும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன் தெரியுமா? அது 94% உயிரினங்கள் எதுவாக இருந்தாலும் சாப்பிடுமா. அப்படி பார்த்துக்கோங்க. இந்த 6% அது மேபி கண்ணில் படாமல் இருக்கும், அது கண்ணில் பட்டால் அதையும் சாப்பிடணும்னு எழுதிடுவாங்க. அதனால ஷார்க் கிட்ட மாட்டுறது பிரச்சனை இல்லை, டைகர் மற்றும் புல் ஷார்க் கிட்ட மாட்டிடவே கூடாது. பெரிய திமிங்கலம் இருக்கு இல்லையா, ப்ளூ வேல் அப்படின்னு சொல்லுவாங்களே, பெரிய திமிங்கலம். அந்த திமிங்கலத்துடைய நாக்கு மட்டும் எடுத்துக்கோங்க, அந்த நாக்கு மட்டும் ஒரு யானையோடைய வெயிட்டுக்கு சமம்னு சொல்றாங்க. அப்போ எவ்வளோ டன் இருக்கும்னு பார்த்துக்கோங்க அந்த ப்ளூ வேல். ஸோ அதனால் அந்த ப்ளூ வேல் பார்க்கறதுக்கு ரொம்ப பெருசாக பயங்கரமாக இருந்தாலும் அதோடைய நாக்கே எவ்வளோ வெயிட் இருக்குன்னா அது எவ்வளோ வெயிட் இருக்கும். அதை வெயிட் என்னன்னு பார்க்கறதுக்கு மிஷினே இருக்காது போலயே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸ்டார் ஃபிஷ் எல்லாத்துக்குமே 5 கண்கள் இருக்குமா. அந்த கண்ணெல்லாம் எங்க இருக்கு, நான் தான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இங்கன்னா அதோடைய கால்கள் இருக்குல்ல, ஸ்டார்ஸோடைய எட்ஜஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கால்களுடைய எட்ஜஸ்ல ஒரு கண்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால மொத்தமா 5 கண்கள் ஸ்டார் ஃபிஷ்க்கு. லாப்ஸ்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த லாப்ஸ்டர்ஸ் எல்லாம் வெரி டேஞ்சரஸ் ஃபெல்லோங்க. என்ன காரணம்னா முகம் வழியா தான் அது கழிவுகளை வெளியேற்றுமா. அது இல்லாம அந்த கழிவுகளை வெளியேற்றுறதே மற்றவங்களோட கம்யூனிகேட் பண்றதுக்கு தான் சொல்றாங்க. ஆனா அந்த லாப்ஸ்டர்ஸ்ல நிறைய வகைகள் இருக்கு, அதுல ஒரு சில வகைகள் இந்த மாதிரியான வகைகள்னு சொல்றாங்க. நீங்க பாட்டுக்கு பிடிச்சி சாப்பிட்றதெல்லாம் வச்சு ஒரு மாதிரி ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. திமிங்கலத்துடைய வாந்தி இருக்கு இல்லையா, அது 1 கிலோ 12 கோடியிலிருந்து 13 கோடி ரூபாய்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 13 கோடினா என்ன ஆச்சு அது 1 கிலோ. ஏன்னா அதோடைய வாமிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய காஸ்ட்லியஸ்ட் சென்ட்ல பயன்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் அதுல நிறைய குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனாலே என்னமோ தெரியல, திமிங்கலத்துடைய வாமிட்டு 13ல இருந்து 14 கோடி வரைக்கும் கூட எகிரிட்டு போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா பாத்துக்கோங்களேன். கடல் ஆமைகள் எல்லாமே பயங்கர ஷார்ப்பா இருக்குங்க. மீன்கள் கூட ஒரு சில இடங்களை மறந்துடும். இல்லைன்னா அதோடைய முட்டைகள் எங்கேயாச்சும் ஓடிடுச்சுன்னா அதை வந்து விட்டுட்டு போயிடும். பட் இந்த சீ டர்ட்டில்ஸ் எல்லாம் கரெக்டான இடத்துல போய் முட்டையிடும். அதுவும் அந்த எவ்வளோ தூரம் அதை டிராவல் பண்ணி எங்கேயாவது கொண்டு போய் மூலையில விட்டீங்கனாலும் எங்க அதோடைய முட்டைகள் இருக்கோ அந்த இடத்துக்கு சரியா வந்து சேர்ந்துடும்னு சொல்றாங்க. வரதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாகும், அது வரதுக்குள்ள இது கொஞ்சம் பொறிச்சு குழந்தையே பெற்றெடுத்துரும்னா பாத்துக்கோங்க. கடல்ல இருக்கக்கூடிய ஒரு சில உயிரினங்கள்லாம் நம்ம வீட்டில் வளர்த்தணும்னா பயங்கர காஸ்ட்லியா இருக்கும். அதுக்கான காரணம் அதெல்லாம் நீங்க வெளியே பார்க்கவே முடியாது, ரேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மளுடைய ஃபிஷ் டேங்க்ல போட்டதுக்கு அப்புறமா அதை நம்ம பராமரிக்கிறதுக்கு படாத பாடுபடணும். ஏன்னா அது கடலுடைய தன்மையில வாழ்ந்திருக்கும். நீங்க என்னதான் கிறிஸ்டல் சால்ட்டு இல்லைன்னா சால்ட் அந்த மாதிரி எல்லாம் போட்டாலுமே அதுல பெரிய அளவில் உப்பு அதுக்கு தேவைப்படுற அளவுக்கு இருக்குமா அப்படின்றது தெரியல. அண்ட் அதுக்கு கடல்ல தேவைப்படுற அளவுக்கு ஆக்சிஜன் உங்க மோட்டர் கொடுக்குமான்னு தெரியல. கடல் மட்டுமே தான் அந்த உயிரினங்களுடைய சுதந்திரம் அப்படின்னு கூட சொல்ல முடியும். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில கடலுக்கடியில் இருக்கக்கூடிய அதிசயங்களை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாளோட சிறப்பு என்னங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி 4ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஜனவரி 4 என்ன அப்படின்னா உலக பிரெய்லி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. 1821ஆம் ஆண்டு பார்வையற்றவர்கள் படிப்பதற்காக ஒரு எழுத்து முறையை லூயி பிரெய்லி என்ற பிரான்சியரால் உருவாக்கப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா 6 புள்ளிகளை கொண்ட ஒரு செவ்வக களமாகும். இந்த 6 புள்ளிகளை வந்து 2⁶ங்கிற மாதிரி 64 படிநிலைகளாக நம்ம உயர்த்தி வந்து இதை உருவாக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு எழுத்து முறையை உருவாக்கியவர் தான் லூயி பிரெய்லி அவர்கள். அவருடைய இந்த செயல்பாடு தான் நாம் என்ன உலக பிரெய்லி நாளாக நாம் கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த ஜனவரி 4ஆம் நாள். சார்லஸ் பாப்பேஜ் அவர்கள் இவருடைய அறிவுரையின்படி இந்த பிரெய்லி முறை குறிமுறையை வந்து மாற்றி அமைத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு இந்த ஜனவரி நாளில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ்.எஸ். வாசன் அவர்களுடைய திரைப்பட தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனராக இருந்த எஸ்.எஸ். வாசன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி 4ஆம் நாள். 1903ஆம் ஆண்டு ஜனவரி 4ஆம் நாள் எஸ்.எஸ். வாசன் அவர்கள் பிறந்தார். தென்னிந்திய திரைப்பட, அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்னிந்திய திரைப்படங்கள் என்று சொன்னாலே வட இந்தியவர்களுக்கு வந்து ஒரு தீண்டத்தகாத திரைப்படமாக அப்போ வந்து அதை பார்த்தார்கள். யாருமே வந்து தென்னிந்திய திரைப்படங்கள், தமிழ் திரைப்படங்களுக்கு ஒரு முக்கியத்துவமே கொடுக்கப்படாத இருந்த காலகட்டம். அந்த வட இந்திய வாசலை, தென்னிந்திய திரைப்பட கதவுகளை வந்து வட இந்தியர்களுக்காக அந்த வாசலை திறந்து வைத்தவர் என்று சொன்னால் அது எஸ்.எஸ். வாசன் அவர்களையே சாரும்.
அது எப்படி அவர் அந்த மிகப்பெரிய அந்த சாதனையை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இவருடைய சந்திரலேகா படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை மட்டுமல்ல உலகையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் இந்த சந்திரலேகா படம். இந்த சந்திரலேகா படம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதில் அந்த கடைசியில் அந்த ட்ரம்ஸ் டான்ஸ் வந்து இன்றளவும் புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நடன அமைப்புங்க. அது யாராலையும் அந்த நடன காட்சிகளை வந்து அமைக்க முடியாது அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற, ஏன்னா தொழில்நுட்பம் வளராத காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக அந்த வந்து அவர் காட்சிப்படுத்தி இருப்பார். இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரலேகா படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்கன்னா மேக்சிமம் ஒரு செலவு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய் தாங்க இருக்கும். ஆனால் எஸ்.எஸ். வாசன் அவர்கள் இந்த படத்திற்காக ஒரு பட்ஜெட் வந்து 30 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வந்து இந்த படத்தை வந்து இயக்க ஆரம்பிச்சாருங்க. இவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்துக்கு ஆச்சாரியா அப்படிங்கிறவர் தான் இயக்குனராக இருந்தார். அவருடைய கருத்து வேறுபாடு காரணமாக இவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அந்த படத்தை வந்து ஆச்சாரியா விலகிறாரு. அப்புறம் வந்து எஸ்.எஸ். வாசனே வந்து இந்த படத்தை வந்து அவர் இயக்குகிறாருங்க. அப்போ இந்த படத்தில் என்ன அப்படின்னா அந்த படத்தை முடிக்க முடியல. அந்த 30 லட்ச ரூபா எடுத்து வந்து அவரால் அந்த படத்தை வந்து முடிக்க முடியாமல் பண கஷ்டத்தில், ஏன்னா எல்லா சொத்துக்கள் அவருடைய உடைமைகள் எல்லாத்தையும் அவர் வச்சு அந்த படத்தை வந்து அவர் இயக்குறாரு. அப்பையும் அவர் வந்து கடன் பட்டுறாரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா தி இந்து அதிபராக இருந்த வந்து சீனிவாச ஐயங்கார் அவர்கள், அவர் தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா எஸ்.எஸ். வாசன் அவர்களை அழைத்து, உனக்கு இப்போ இந்த படத்தில் வந்து எவ்வளோ வசூலாகும் நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லும்போது தமிழ்நாட்டில் மட்டுமே 60 லட்ச ரூபா வசூலாகும், இது இந்தி வெர்ஷன் நம்ம வெளியிடுறதுனால இந்தியில் வந்து கோடிக்கணக்கில் கண்டிப்பாக வசூலாகும்னு வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ சீனிவாச ஐயங்கார் உடனே அவருக்கு தேவையான பண உதவிகளை செய்யறாருங்க. அப்போ அவர் சொன்னார், உன்னுடைய படிப்பு ஆற்றல் இந்த இதற்காக இந்த செயல்பாடுகளுக்காகத்தான் நான் உனக்கு உதவி பண்ணுறேன். நீ இதுக்கு வந்து பரிபகாரமாக நீ என்னைக்காவது ஒரு நாள் யாராவது அவருடைய திறமைகள் படிப்பு இருந்து அவர்களால் செயல்படுத்த பணத்திற்காக அவர்களால் செயல்படுத்த முடியல அப்படின்னா நீ கண்டிப்பாக உதவணும்னு அவர்கிட்ட வந்து சொல்கிறாருங்க. அதே மாதிரி அவர் என்ன பண்ணார்னா KS Balakrishnan அவர்கள் வந்து சிவாஜி பத்மினியை வச்சு ஒரு படம் எடுத்தாருங்க. அவரால் வந்து ரொம்ப அந்த படத்தை முடிக்க முடியாத கஷ்டப்படும் போது எஸ்.எஸ். வாசன் அவர்கள் அவருக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் தொகை கொடுத்து உதவுனாருங்க. இப்படி பிரம்மாண்டமாக அவர் வந்து அந்த சந்திரலேகா படத்தை எடுத்து முடிக்கிறார். இந்தியா மட்டுமல்ல உலகமே வாயை வைத்து இப்படி ஒரு படத்தை இயக்க முடியுமா என்று ஆச்சரியப்பட்டதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அவருக்கு அமைந்ததுங்க. அதுலேயும் வந்து இந்தி வெர்ஷன் வந்து கோடிக்கணக்கில் அவருக்கு வந்து சந்திரலேகா படம் வந்து வெற்றியை பெற்று கொடுத்தது என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. இவர் வந்து முதன் முதலாக ஆனந்த விகடன் இதழை வந்து அதை விலைக்கு வாங்கி அந்த ஆனந்த விகடன் இதழையே இவர் ஆசிரியராகவும் வந்து இவர் நடத்தி கொண்டு வந்தாங்க. 1928ஆம் ஆண்டு காலகட்டத்தில் இவர் ஆனந்த விகடன் இதழில் வந்து இவர் நிறுவன ஆசிரியராக இருந்து அதில் பல்வேறு செயல்பாடுகளை வெளியிட்டு வந்தார். அப்போ வந்து அந்த ஆனந்த விகடன் இதழில் இவர் சதிலீலாவதி அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஒரு கட்டுரை, ஒரு திரைக்கதையை வந்து எழுதி ஒரு கட்டுரையாக அப்போ அனுப்புகிறாருங்க. அந்த காட்சியை தான், அந்த கட்டுரையை தான் அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா சதிலீலாவதியா எம்ஜிஆர் அவர்களை வைத்து எஸ் எஸ் வாசன் அவர்கள் வந்து அந்த படத்தை வந்து இயக்குனாருங்க. அது மட்டும் இல்லை, இவருடைய வஞ்சிக்கோட்டை வாலிபன், இரும்புத்திரை போன்ற படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி படங்களாக எஸ் எஸ் வாசன் அவர்களுக்கு அமைந்தது. அது மட்டும் இல்லை, 1953ஆம் ஆண்டு KP Sundarambal அவர்களை வைத்து ஔவையாருங்கிற படத்தையும் இவர் தயாரித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி புகழ்பெற்ற வட இந்தியர்களை எல்லாருமே மூக்கில் விரல் வைக்கும் அளவிற்கு தமிழ் திரையுலகில் தென்னிந்திய திரைப்படங்களை இந்திய அளவில் பிரபலமாக்கியவர் என்று சொன்னால் அது எஸ் எஸ் வாசன் அவர்களையே சாரும். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் இருந்த எஸ் எஸ் வாசன் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜனவரி 4ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.